நம்மால் முடியும், அதை முடித்தே தீருவேன் என்பதுதான் வெற்றிக்கான துவக்கம். நம் சக்தியும் திறமையும் என்னவென்று தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருப்பதும் ஒரு வகையான தோல்விதான். எப்போதும் பயந்து கொண்டே இருப்பதை விட ஆபத்தை ஒரு முறையாவது நேரில் சந்திப்பதே மிகவும் நல்லது. உங்கள் கனவுகளை நிஜமாக்கிக் கொண்டு உங்கள் சூழ்நிலைகளை மாற்ற துவங்குங்கள். நீ ஒருவரின் மீது குற்றம் சாட்டும்போது உன் மீதும் குற்றம் சாட்டுவதற்கு ஒருவர் இருக்கிறார் என்பதை நீ மறந்து விடாதே. தொட முடியாத இடத்தில் உங்கள் கனவுகள் இருந்தாலும் தொட முடியும் என்ற தன்னம்பிக்கையோடு போராடுங்கள். 1000 சந்தோஷங்கள் ஒரு வேதனையை போக்குவதில்லை. ஆனால் ஒரே ஒரு வேதனை ஆயிரக்கணக்கான சந்தோஷங்களை நம்மிடமிருந்து பறித்துவிடும். வாய்ப்புகளை தேடி அலைந்து கொண்டிருப்பதை விட வாய்ப்புகளை நீங்களே உருவாக்கிக் கொள்ளுங்கள். வெற்றியாளர்கள் என்பவர்கள் வித்தியாசமான செயல்களை செய்பவர்கள் என்று நினைத்து விடாதீர்கள். செய்யும் செயல்களில் வித்தியாசத்தை காட்டுபவர்களே. காயங்கள் இல்லாமல் கனவுகள் காணலாம், ஆனால் வேதனைகள் இல்லாமல் வெற்றி பெறவே முடியாது. பகை, பொறாமை ஆகியவற்றை நீ வெளியிட்டால் அவை வட்டி முதலுமாக உன்னிடமே திரும்பி வந்துவிடும். யோசித்து யோசித்து ஒரு செயலை செய்யாமல் இருப்பதை விட அந்த செயலை செய்துவிட்டு தோற்றுப்போவதே மேலானது. மாற்றத்துக்கான துவக்கம் உங்களிடம் இருந்தால் இந்த உலகம் நீங்கள் நினைப்பது போலவே மாறும். இழந்த பின்னும் வாழ்வதற்கு முயற்சி செய்யுங்கள். இறந்த பின்பும் பிறர் வாழ்வதற்கு உதவி செய்யுங்கள். இல்லையென்றால் உங்களுக்கும் கற்களுக்கும் மரங்களுக்கும் எந்த வேறுபாடுகளும் இல்லாமலே போய்விடும். கோழைகள் மட்டுமே பாவங்களை செய்கின்றனர். தைரியமுள்ளவர்கள் பாவங்களை செய்வதில்லை. எந்த வேலையாக இருந்தாலும் அதை விருப்பத்திற்கு ஏற்ப மாற்றிக்கொண்டு செய்பவரே சிறந்த அறிவாளி. பொன்னையும் பொருளையும் சேர்த்து வைத்தவர்கள் முழுமையாய் வாழ்ந்ததில்லை. ஆனால் முழுமையாய் வாழ்ந்தவர்கள் இவற்றை சேர்த்து வைத்ததும் இல்லை. வாழ்க்கையில் சாதிக்க நினைப்பவர்களுக்கு தோல்விகள் கூட படிக்கட்டுகள்தான். கடவுளிடம் மண்டியிட்டவர்களை கடவுள் ஒருபோதும் மற்றவர்களிடம் மண்டியிட வைப்பதில்லை. நமக்கு மட்டும்தான் எல்லாம் தெரியும், மற்றவர்களுக்கு எதுவும் தெரியாது என்று ஒருபோதும் நினைத்து விடாதீர்கள். வாழ்க்கையில் நமக்கு எல்லாவற்றையும் கற்றுக் கொடுத்தவர்களை மற்றவர்கள்தான் என்பதை மட்டும் மறந்து விடாதீர்கள். பணம் பதவி இருக்கும்போது கிடைக்கும் பாசம் உண்மையானது அல்ல, போலியானது. இந்த உண்மையை உன்னிடம் பணம் பதவி இவை இல்லாத போதுதான் உன்னால் புரிந்து கொள்ள முடியும். இந்த உலகில் நீங்கள் பிறந்ததற்கு அடையாளமாக ஏதேனும் ஒன்றை விட்டு செல்லுங்கள். சுயநலமில்லாத உறவுகள் கிடைப்பது மிகப்பெரிய வரமாகும். அந்த உறவுகளை விட்டுவிடாதீர்கள். வாழ்க்கையில் எப்போதும் யாரிடமும் விவாதம் செய்யாதீர்கள். அதில் நீங்கள் தோற்றால் ஒரு நல்ல நண்பனை இழக்க நேரிடும். நீ தேவையில்லை என்று முடிவு செய்தவர்களுக்கு நீ எதை செய்தாலும் எதை பேசினாலும் தவறாகவே தான் தெரியும்.
பணம் இருந்தால் ஆயிரம் உறவுகள் உன்னை தேடி வரும். பணம் இல்லை என்றால் இருக்கும் உறவுகளும் உன்னை விட்டு விலகி போய்விடும். காயத்துக்கு மருந்தாக இருப்பதை விட யாரையும் காயப்படுத்தாமல் இருப்பதே மிகவும் சிறந்தது. நியாயத்தின் வழியில் இருப்பவர்களால் மட்டும்தான் தனக்கு தீங்கு செய்தவர்களையும் அன்பு, மன்னிப்பு என்ற ஆயுதங்களை கொண்டு எதிர்கொள்ள முடியும். வாழ்க்கையில் நாம் கீழே விழும்போது தூக்கிவிட ஒரு கை கூட இருக்காது. ஆனால் தன்னம்பிக்கையுடன் எழுந்து முயன்று வெற்றி பெறும்போது ஆயிரம் கைகள் கைத்தட்ட தயாராக இருக்கும். நேசிக்கப்பட்டவருக்கு மறதி என்பது அதிகம், நேசித்தவனுக்கு நினைவுகள் மட்டுமே அதிகம். பழகும் உறவுகள் அடித்தால் கூட வலிப்பதில்லை, ஆனால் நடித்தால் அதிகமாக வலிக்கிறது. நிலவை தூரத்திலிருந்து ரசிப்பதைப் போல சில உறவுகளையும் சில மனிதர்களையும் தூரத்திலே வைத்து ரசிக்க கற்றுக்கொள்ளுங்கள். உறவுகளுக்கு இடையில் ஏமாற்றம் ஒன்றும் புதியது அல்ல. ஏமாறும் விதங்கள்தான் ஒவ்வொரு நாளும் புதியதாக இருக்கிறது. சில நேரம் அன்பினால், சில நேரம் நம்பிக்கையால். உறவுகளை நேசிக்க தெரிந்த அளவிற்கு அவர்களை விலகி நிற்கவும் கற்றுக்கொள்ளுங்கள். ஏனென்றால் உறவுகள் மிகவும் போலியானது. யாருக்கும் உன்னை பிடிக்கவில்லை என்றால் அப்போதே உணர்ந்து கொள், நீ நேர்மையாகவும் சரியாகவும் இருக்கிறாய் என்று அர்த்தம். நம் மனம் காயப்பட்டால் நமக்கு பிடித்தவர்களிடம் ஆறுதல் தேடலாம். ஆனால் நம்மை பிடித்தவர்களை நம்மை காயப்படுத்தினால் இந்த உலகமே நினைத்தாலும் அந்த அன்பை தர முடியாது. ஆனால் உண்மையான அன்பு நினைத்தால் இந்த உலகத்தையே மாற்ற முடியும். இந்த உலகத்தில் இருப்பவன் தொலைப்பதும் தொலைத்தவன் தேடுவதும் ஒன்றே ஒன்றுதான், அது அன்பு மட்டுமே. அன்பு என்பது புன்னகையில் மட்டுமல்ல, சிலரின் கோபத்தில் கூட ஒளிந்திருக்கிறது. யாருக்கும் அடிபணியாதவன் உனக்கு மட்டும் அடிபணிகிறான் என்றால் அவன் உன்னை உண்மையாக நேசிக்கின்றான் என்று அர்த்தம். கண்களால் பலரை நேசிக்க முடியும், ஆனால் இதயத்தால் மனதுக்கு பிடித்தவர்களை மட்டுமே நேசிக்க முடியும். தகுதி உள்ளவனை காட்டிலும் தன்னம்பிக்கை உள்ளவனே எளிதில் வெற்றி பெறுகிறான். நேரத்தை சரியாக பயன்படுத்தியவன் தோற்றதுமில்லை, வீணாக்கியவன் வெற்றி பெற்றதும் இல்லை. தனியாக நிற்பதை நினைத்து வருந்தாதே. தன்னந்தனியாக இருப்பவனை விட அதிக சக்தி வாய்ந்தவன் இந்த உலகத்தில் எவரும் இல்லை. ஆசையில்லாத முயற்சியால் எந்த பயனும் இல்லை. முயற்சியே இல்லாத ஆசையாலும் எந்த பயனுமே இல்லை. ஒவ்வொரு பறவைக்கும் இறைவன் உணவை அளிக்கிறார். அந்த உணவை அவர் அந்த பறவையின் கூட்டுக்குள் கொண்டு போய் வைப்பதில்லை. உன் மனம் ஒன்றே உன்னை வீழ்த்தக்கூடிய ஆயுதம். அது சரியாக இருக்கும் வரையில் உன்னை யாராலும் வீழ்த்த முடியாது. உனக்கு வரும் சோதனைகளை நீ தன்னந்தனியாக நின்று கடந்துவிட்டால் அதுவே உன் வாழ்நாள் சாதனைதான். உங்கள் கனவுகள் பெரியதாக இருந்தால் அதற்கான உழைப்பும் அதைவிட பெரியதாக தான் இருக்க வேண்டும்.
நாம் எதற்காக இந்த உலகில் வீணாக வாழ வேண்டும் என்பதை நினைப்பதை விட நாம் எதற்காக இந்த வாழ்க்கையை வீணடிக்க வேண்டும் என்பதை மட்டும் எண்ணி பாருங்கள். நேர்மறையான எண்ணங்களோடு மட்டும் யோசித்து பாருங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்க்கையும் பொலிவு பெறும். முள் குத்திவிட்டது என்று முள்ளை குறை கூறாமல் தவறான இடத்தில் காலை வைத்து விட்டோம் என்று பாதையை மாற்றுபவர்கள்தான் உண்மையான புத்திசாலி. ஒருவரின் தேடல் அவனது சூழ்நிலையால் தீர்மானிக்கப்படுகிறது. எனவே உன்னை சுற்றி நல்ல சூழலை ஏற்படுத்திக்கொள். உயரத்தை எட்ட நினைக்கும் நீ உன் சிந்தனைகளையும் செயல்களையும் உயர்வானதாக மாற்றிக்கொள். உயரத்தில் பறக்கும் கழுகு மரத்தின் உச்சியில் கூடு கட்டுவதில்லை, உயர்ந்த மலையின் உச்சியில்தான் கூடு கட்டும். உங்கள் நகர்வு எப்போதும் உயர்வான இலக்கை நோக்கியதாகவே இருக்கட்டும். 1000 பேர் கற்றுத்தந்தும் புரியாத பாடங்களை ஒரு தோல்வி உனக்கு கற்றுத் தந்துவிடும். என்னால் பெரிய காரியங்களை செய்ய முடியும் என்று உறுதியளிப்பதால் ஒரு பயனும் இல்லை. அதற்கான முயற்சியும் தன்னம்பிக்கையும் உங்களிடம் நிச்சயம் இருக்க வேண்டும்.